உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினான்காம் நாள், சப்தமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய தினம் ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் போட்டி, ரிஷபம் பெருமை, மிதுனம் சந்தோஷம், கடகம் உற்சாகம், சிம்மம் ஜெயம், கன்னி உயர்வு, துலாம் நேசம், விருச்சிகம் பாசம், தனுசு அனுகூலம், மகரம் சோர்வு, கும்பம் பக்தி, மீனம் சினம். ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய தான தர்மத்தை பற்றி பார்க்குறோம். நான் ஏற்கனவே ஏகாதசி விரதங்களை பற்றி நிறைய எபிசோட் பேசியிருக்கிறேன். ஒவ்வொரு ஏகாதசி ஒரு வருஷத்தில் இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசி வரும் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு என்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஏகாதசி விரதம் நாங்கள் அனைவரும் கட்டாயம் இருக்க வேண்டிய விரதம் என்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். ஏகாதசி அன்றைக்கு உபவாச விரதம் இருக்க வேண்டும். உபவாச விரதம் என்றால் காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி மட்டும் மூன்று நேர உணவையும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். உப என்றால் கிட்டே என்று அர்த்தம், வாசம் என்றால் வசிப்பது. இறைவனுக்கு பெருமாளுக்கு கிட்டே வசிப்பது என்பது உபவாச விரதத்தின் அர்த்தம். அடுத்த நாள் காலையில் தான் நீங்கள் சாப்பிடணும். அப்படி சாப்பிட முடியாதவர்கள், எனக்கு நோய் இருக்கையா, நான் மருந்து குடிக்கிறேன், ப்ரெஷர் இருக்குது, டயபெட்டிஸ் இருக்குது, அல்சர் இருக்குது, என்னால் விரதம் இருக்க முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் காலை ஒரு நேர உணவையாவது தவிர்த்து விரதம் இருக்க வேண்டும். ஒரு மாதத்தில் ரெண்டு ஏகாதசி, வளர்புற ஏகாதசி, தேய்புற ஏகாதசி என்று ரெண்டு வரும். அப்படியும் இருக்க முடியாதவர்கள் மூன்று நேரமும் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். சைவ உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். சாதம், சோறு, சாதம் உண்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். ரைஸ் மட்டும் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி அன்றைய தினம் தான தர்மங்கள் செய்வது மிக மிக விசேஷமானது. எங்களுடைய கர்ம வினைகள், எங்களுடைய பாபங்கள் எல்லாம் நீங்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக தான தர்மம் செய்ய வேண்டும். நாங்களே உழைக்கிறோம், நாங்களே நல்லா இருக்கிறோம், நாங்களே சாப்பிட்றோம் என்பது வாழ்க்கையல்ல. மற்றவர்களுக்கு என்ன செய்தாய், எதை உதவி செய்தாய், என்ன தான தர்மம் செய்தாய் என்பதுதான் எங்களுடைய மரணத்திற்கு பின்னர் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கும். மரணத்துக்கு பின்னர் அருள், அந்த லோகத்தில் நாங்கள் வாழ வேண்டுமாக இருந்தால் நிறைய தான தர்மங்களை செய்ய வேண்டும், நன்றாக சம்பாதிக்க வேண்டும், நாங்கள் நன்றாக வாழ வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், எங்களோடு இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கல்வி உபகரணங்களை தானமாக கொடுக்க வேண்டும், உண்ண உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், உடை இல்லாதவர்களுக்கு உடை கொடுக்க வேண்டும். தான தர்மங்கள் என்பது முக்கியமானது. ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. எதை எதை தானம் செய்தால் என்னென்ன பலன்கள், இதெல்லாம் நாங்கள் முன்னுக்கு பார்த்துருக்கிறோம். திதிகள் வந்து பதினைந்து திதி வருது. பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தின்னு பதினஞ்சு திதி. அதில் பதினோராவது திதியை தான் நாங்கள் ஏகாதசி என்று சொல்கின்றோம். வளர்பிறையில் பதினஞ்சு திதி, தேய்பிறையில் பதினஞ்சு திதி, முப்பது திதிகள். வளர்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு, அப்போ முப்பது நாட்கள் திதிகள் வருது. இதில் பதினோராவது வளர்பிறையில் வரக்கூடிய பதினோராவது நாளும் தேய்பிறையில் வரக்கூடிய பதினோராவது நாளையும் தான் நாங்கள் ஏகாதசி என்று சொல்கின்றோம். ஏகாதசி வழிபாடு மகாவிஷ்ணுவுக்கு உண்டான வழிபாடு. மகாவிஷ்ணு தன்னுடைய ஹிருதயத்திலே மகாலட்சுமியை வைத்திருக்கின்றார். விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களுக்கு மகாலட்சுமியின் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களுக்கு மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். கை நிறைய பணம் வந்து கொண்டே இருக்கும். நன்றாக செலவு செய்யலாம். நன்றாக தான தர்மம், நீங்கள் தான தர்மம் செய்யணுமே இருந்தால் உங்கள்கிட்ட வசதி இருக்கணும். தான தர்மம் செய்வதற்கான வசதிகள் எல்லாம் உண்டாகும். விஷ்ணுவை வழிபட்டால் ஆட்டோமேட்டிக்காக லட்சுமியை கும்பிட்ட பலனும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். ஏகாதசி அன்று அன்னம் புசிக்கக்கூடாது.
சாதம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஏகாதசி விரதம் வந்து இகலோக பரலோக நன்மைகளை தரக்கூடியது. இந்த எங்களை மகாவிஷ்ணு வந்து காக்கும் கடவுள், சிவன் அழிக்கும் கடவுள், மகாவிஷ்ணு காக்கும் கடவுள், பிரம்மா படைக்கும் கடவுள். அப்போ நாங்கள் எல்லாரும் காப்பாற்றப்பட வேண்டுமாக இருந்தால், இந்த பூமியிலே மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமாக இருந்தால், சந்தோஷமாக இருக்க வேண்டுமாக இருந்தால், பொருளாதாரத்தில் மேன்மை பெற வேண்டுமாக இருந்தால் கண்டிப்பாக மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். மகாவிஷ்ணு ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கர, சங்கு சக்கர தாரிணி, சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டு இருக்கிறார். மகாவிஷ்ணுவை வழிபடுறதுக்கு காலை மாலை ரெண்டு நேரமும் நல்லது. மாலை பொழுது விரதம் இருக்கிறது நல்லது. சரி, இப்போ நான் ஏகாதசி அன்றைக்கு நீங்கள் சில தானங்களை செய்வது பொருளாதாரத்தில் உங்களை முன்னேற்றும். என்ன தானம்னு சொல்கிறேன். முதலாவது தண்ணீர் தானமாக செய்யுங்கள். ஏகாதசி அன்றைக்கு கொஞ்சம் தண்ணி போத்தலை வாங்கி வாகனத்தில் போட்டுக்கொள்ளுங்கோ. பிச்சைக்காரர்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி தவிக்கக்கூடிய ஏழைகளுக்கு உணவு தானம் கொடுப்பது போல், வஸ்திரம் தானம் கொடுப்பது போல், தண்ணீர் போத்தல்கள் இப்போ தான் போத்தலில் விற்கிறான் தண்ணி, ஒவ்வொரு சின்ன போத்தல் தண்ணி போத்தலை வாங்கி தானம் கொடுங்க, அது ஒரு பெரிய பலன்களை தரும். பழங்கள் தானம் செய்வது ஏகாதசி அன்றைக்கு மாலை ஐந்து மணிக்கு முன்னர், அஞ்சு மணிக்கு பிறகு தானம் செய்யக்கூடாது. ஏகாதசி திதி இருக்கணும், அஞ்சு மணிக்கு முன்னர் பல வகைகள், கொஞ்சம் ஆப்பிள் வாங்குங்கோ, கொஞ்சம் கொய்யாப்பழம் வாங்குங்கோ, விளாம்பழம் வாங்கலாம், வில்வம்பழம் வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பழ வகைகளை வாங்கி கொஞ்சம் கிரேப்ஸ் வாங்கி கொள்ளுங்கோ. பல வகைகளை பிச்சைக்காரர்களுக்கு, வறியவர்களுக்கு, எளியவர்களுக்கு, ஏழைகளுக்கு, உணவு இல்லாதவர்களுக்கு பழங்களை, ஒரு பிச்சைக்காரனால் ஆப்பிள் வாங்கி சாப்பிட இயலாது, ஒரு ஆப்பிளை தானமாக கொடுங்கோ, சாப்பிடுவான். தானியங்களை தானமாக கொடுங்கள். கோதுமை என்கின்ற தானியத்தை தானமாக கொடுக்கலாம். அரிசி ஒவ்வொரு பத்து கிலோ அரிசி வாங்கி ஒருத்தருக்கு ஒரு கிலோ போகிறோம், பத்து பேருக்கு பத்து கிலோ அரிசியை தானம் செய்யலாம். எள் தானமாக கொடுக்கலாம். நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராமாக ஒரு பத்து நூறு கிராம் ஒரு கிலோ எள்ளை நூறு நூறு கிராமாக பிரித்து வச்சுக்கொண்டு தானம். அல்லது கோயிலில் இருக்கக்கூடிய பிராமணர்கள் எல்லாரும் எள்ளு தானம் வாங்க மாட்டோம், வாங்கக்கூடிய ஆட்களாக பார்த்து எள் தானம் கொடுக்கலாம். நாலு தானங்களை பற்றி இப்போ நான் சொல்லியிருக்கேன். முதலாவது தண்ணீர், ரெண்டாவது பழங்கள், மூன்றாவது தானியம், நாலாவது எள். ஆடை தானமாக நீங்கள் போட்டு உடுத்தி புதுசு கொடுக்க வேணாம். போட்டு பழசாயிட்டு கிழிஞ்சு போச்சு வீட்டுக்குள்ளே அடுக்கி வச்சிருக்கிற அந்த ஆடைகளை தானமாக நீங்கள் கொடுக்கலாம். சரி, இப்போ எம் வை மதுஷன் கேள்வி கேட்டிருக்கிறார். நான் மிதுன ராசி, மிருகசீரிட நட்சத்திரம் ஐயா, பலன் சொல்லுங்கள். மிதுன ராசிக்காரருக்கு விரயத்தில் குரு இருக்கிறார். சுப விரயம், விரயம் என்றால் குருவினால் வரக்கூடிய விரயம் சுப விரயம். கல்யாணத்துக்காக செலவு செய்கிறது, பிள்ளை வயசுக்கு வந்ததுக்காக செலவு செய்கிறது, ஒரு நகை வாங்குறதுக்காக செலவு செய்கிறது, இந்த மாதிரி ஒரு வீடு வாங்குறதுக்கு செலவு செய்கிறது, வாகனம் வாங்குறதுக்கு தண்ட செலவு இல்லாமல் சுப விரயம், நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்தது, ஒரு அன்னதானத்துக்கு காசு கொடுக்கறது, ஒரு கோயில் கட்டுறதுக்கு காசு கொடுக்கறது, ஒரு தான தர்மத்துக்காக கா இந்த மாதிரி சுப விரயம். மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசிக்காரர் மதுஷன் வந்து விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். விரயத்தில் குரு இருந்தால் சுப விரயங்கள் ஏற்படும். கொஞ்சம் அலைச்சல், பிரயாணம், நஷ்டங்கள், கொஞ்சம் கட்டுக்கு மீறி செலவுகள் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. சனீஸ்வரன் ஒம்போதில் இருக்கிறார். குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய சனி ஒம்போதில் இருக்கைக்குள்ள ஒருக்கா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. வாய்ப்பு இருந்தால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கோ, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரி. ரெண்டாவது, கேள்வி கேட்கக்குள்ள Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக என்னிடம் கேள்வி கேட்கும் பொழுது தயவு செய்து உங்களுடைய வயதை குறிப்பிடுங்கள். அப்போ தான் நான் வயது கேட்டேன். இருபது வயசு மனுஷனுக்கு ஒரு விதமாக பலன் சொல்லணும், ஐம்பது வயசு மனுஷனுக்கு இன்னொரு விதமாக, எழுபது வயசு மனிதனுக்கு இன்னொரு விதமாக. நீங்கள் மாணவர்களாக இருந்தால் வேறு விதமான பலன், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வேறு விதமான பயன். அறுபது எழுபது வயசாயிடுச்சு ஐயா நான் வீட்டில் சும்மா இருக்கேன், உங்களுக்கு வேறு விதமான பலன். வயதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்களுடைய வயதையும் தயவு செய்து குறிப்பிட்டு சொல்லுங்கள். எம் வை மதுஷன், மிருகசீரிட நட்சத்திரம், மிதுன ராசி, குரு விரயத்தில் இருக்கிறார். செலவு விஷயத்தில் கவனமாக இருங்கோ. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அதிகமாகலாம். வீண் விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத அலைச்சல், பிரயாணங்கள், நஷ்டங்கள் ஏற்படும். அந்த விஷயத்தில் கவனமாக இருங்கோ. ஆலய வழிபாடு செல்லுங்கோ. தீர்த்த யாத்திரை செய்யலாம், ஸ்தல யாத்திரை செய்யலாம். குலதெய்வம் கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு வாங்கோ. புதிய தொழில் தொடங்குறதா இருந்தால் முயற்சி செய்யுங்கோ. ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கோ. அன்னதானத்தில் கலந்து கொள்ளுங்கோ. அப்பாவினுடைய உடல்நிலையை கொஞ்சம் கவனம். உங்களோட அப்பா இருந்தால் தான் நான் வயசை கேட்குறேன். அப்பா இருந்தால் அப்பாவோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ளுங்கோ. அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்து வையுங்கள், செய்து கொள்ளுங்கள். அப்பாவினுடைய உடல்நிலையை கவனித்து கொள்ளுங்கள். தந்தையினால் உங்களுக்கு சில மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. தூரதேச பிரயாணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பிருக்கு. தேவையில்லாத அலைச்சல் ஏற்படலாம், நஷ்டம் ஏற்படலாம். அந்த விஷயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. என்ன நேர்களே, நாளை மறும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.